கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயம் அருந்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்புக்கு Tamilnadu அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அத்துறையைச் சேர்ந்த அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் உதகையில் செய்தியாளர்களிடம் பேட்டி. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்க மாலை உதகைக்கு வருகை புரிந்த நிலையில் சேரிங் கிராஸ் பகுதியில் மத்திய இணை அமைச்சருக்கு பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது கூட்டத்தில் பேசிய மத்திய இணையமைச்சர், நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தாலும் கூட மத்திய பிரதேசத்தில் ராஜ்யசபா உறுப்பினராகி Tamilnadu இன் தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாக்க வேண்டும் என வாய்ப்பு அளித்த பாரத பிரதமர் மோடிக்கும் நீலகிரி தொகுதி மக்களுக்கும் தனது வெற்றிக்காக உழைத்த பாஜக மற்றும் கூட்டணி கட்சியினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தால் Tamilnadu இல் படிப்படியாக மதுபான கடைகள் மூடப்படும் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருந்த நிலையில் இன்று கள்ளச்சாராய விற்பனையை திறந்துவிட்டு கள்ளக்குறிச்சியில் விஷக்கள்ளச்சாராயம் அருந்திய ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏழை மக்களுடைய உயிர்கள் பறிபோகியுள்ளது. இதற்கு காரணம் திமுகவைச் சேர்ந்த முதலமைச்சர் பாதிப்படைந்த குடும்பத்தினரிடம் மற்றும் பொதுமக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அதேபோல் அந்த துறையைச் சேர்ந்த அமைச்சர் முத்துசாமி தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் தமிழகத்தில் கள்ளச்சாராயம் மற்றும் கஞ்சா புழக்கத்தால் இளைஞர்கள் பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திமுக அரசு மக்களை போதைப் பொருட்களால் அழித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு பாடம் புகட்டி நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பு மரக்காணத்தில் விஷக்கள்ளச்சாராயம் அருந்தி முப்பது பேர் உயிரிழந்தும் அதில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கள்ளச்சாராயம் விற்பனை செய்த குற்றவாளிகளின் வீடுகளில் திமுகவைச் சேர்ந்தவர்களின் படங்கள் தான் இடம்பெற்றுள்ளது. இதனால் இக்குற்ற சம்பவத்தில் தொடர்புடைய அதிகாரிகள் திமுகவைச் சேர்ந்த நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் பொதுமக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூறினார். Tamilnadu இல் கள்ளச்சாராயம், கஞ்சா விற்பனை முற்றிலுமாக பரவியிருக்கிறது. கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக ஜனநாயக முறைப்படி சட்டசபையில் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பும் போதும் அதற்கு பதிலளிக்க திமுகவினர் தயக்கம் காட்டி வருகின்றனர் என கூறினார்.
வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர், ஒரு மிகப்பெரிய இது என்ன சொல்லுவோம்னா அரசு கொலைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த அரசாங்கத்தினுடைய கையாளாகத்தனத்தினால, இந்த அரசாங்கம் ஒரு சரியான நிர்வாகம் இல்லாதனால இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது உயிர்களை நாம் அப்பாவிகளை அப்பாவி உயிர்களை பலி கொடுத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்களுடைய சிகிச்சை அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் தமிழக அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். இந்த அமைச்சர் அவர்கள், இந்த இந்த துறையினுடைய அமைச்சர் அவர்கள் உடனடியாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும்.
இவ்வளவு பேர் ஐம்பது பேர் இறந்த பிறகு கூட ஒரு கள்ளச்சாராயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கமாக இருக்கிறது. இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் அதே பக்கத்துல மரக்காணத்துல கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மேல பாதிக்கப்பட்டார்கள். அப்போ அதிலிருந்து கூட பாடத்தை கற்பிக்க முடிய பாடம் வந்து அவர்கள் ஒரு கற்க முடியவில்லை. அதிலிருந்து நடவடிக்கை அதிலிருந்து நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுல பல பேர் சொல்றாங்க இது திமுக காரங்க சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று. அந்த ஒரு குற்றவாளி வீட்டுல திமுகவினுடைய படங்கள் எல்லாம் ஒட்டப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. அப்போ இவங்க வந்து ஒரு அதிகாரி கூட சொல்லியிருக்கிறார், அவர் வந்து அந்த பகுதியிலிருந்து கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தான் வந்து விருப்ப ஓய்வு கூட பெற்றிருக்கிறார் என்று சொல்லி. ஸோ இதெல்லாம் ஒரு தீவிர விசாரணை செய்து இதற்கு துணை போன அதிகாரிகள் யார், அவர்கள் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதில் கூட இதில் யார் திமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, திமுகவினுடைய மிக முக்கிய அவர்கள் மேலே உடனடியாக ச நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் மக்களிடத்தில் பொது பொதுவாக பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும்.